விஜயோட கேட்ச் வந்து ஊரறிஞ்ச கேட்ச், சூப்பர் கேட்ச்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் அந்த வேஸ்ட். இவர் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கார்ல. இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை நமக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஒரு என்டர்டைனர். இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆள் திட்டு திட்டுறது தான், அந்த ஆள் ஃபுல்லாக பேசுறதே திட்டுறதான் பேசிட்டு இருக்கான். ஆனால் ரெண்டு மணி நேரம் பேசுறாங்க. ஒருத்தன் திட்டுறதே ரெண்டு மணி நேரம் பேசுறானே, நீ கட்சி நடத்துற அப்படின்னா மூணு நிமிஷம் பேசுவேன் அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? விஜயோட படம் பிரம்மாண்ட படம் இருக்கு இல்லைங்களா, இந்த படத்து முன்னால் தோத்துரும். இந்த டிவிக்கே விட டிவிக்கோட ஃபீல் நல்லா இருக்கு, ஃபீல் குட் மூவி அப்படிங்கிறது மாதிரி மூவிங்க
தா ஓகே. ஏங்க டிவிக்கே படம் இல்லைங்க, அது கட்சி.
அல்ல. ஒரு போஸ்டர் பேசுமாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு வந்து அபிராமியோட போஸ்டரு அது வேற லெவல். பஸ்ஸில் நின்று பேசுகிறார் இல்லையா, பஸ்ஸில் இந்த பஸ்ஸில் விஜயும் இந்த பஸ்ஸில் வந்து அபிராமியும் நிற்க வச்சு பேச வச்சா கண்டிப்பாக அபிராமி வந்து இது மீனுக்கு அரிக்குதுன்னு சொல்லாது. படங்க, இந்த படம் ஹிட்டா ஃப்ளாப்பா அப்படி தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த படம் ரிலீஸு.
நம்ம எல்லாம்
யதார்த்தம் யதார்த்தம்னு சொல்லக்கூடாதுங்க. அவங்க பிளான் பண்ணியே பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்
நீங்கள் பிளான் பண்ணி தானே டிஎம்கே திட்டுறீங்க. யார் வேணுமாலும் அபிராமி இயக்கட்டும், அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
ம்
அது ஒரு இயக்கம், அவ்வளவுதான். அந்த இயக்கமாக பார்க்கணும், அபிராமியாக பார்க்காதீங்க. இன்னைக்கு ஜாதி தீண்டாமை ஒழிப்பு கிழிப்பு எல்லாம் இப்படி போனாலும் அவங்க தான் இன்னைக்கு தீண்ட தகாதவர்கள். விஜய் நிற்கிற இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து அபிராமி நிப்பாட்டினா போதும், அபிராமிக்கு ஓட்டு விழும். நீங்கள் நாகப்பட்டினம் தொகுதியில் கூடி நின்றுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்க. நாகப்பட்டினத்தில் இருக்கிற எல்லா மக்களும் கூடி வந்து அங்கே நின்னாங்கிறது கிடையாது. மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களாம் அங்கே போய் நின்று இது பண்ணும்.
சென்னையிலேருந்துலாம் போயிருக்கிறாங்க
போய் அந்த கும்பலுங்கிறது இங்கேருந்தெல்லாம் போய் நின்ன கும்பல் தான் அது,
இவங்கெல்லாம். இந்த first day first show Vijay படம் பார்க்குறவங்க தான் எல்லா கூட்டத்துக்கும் போகிறாங்கன்றீங்க.
அவ்வளவுதான். அந்த பைத்தியக்கார ஒரு விஷயங்க, அந்த ஆள் வீட்டு மாடியில் ஏறி போய் நின்று மறைஞ்சு நின்று கட்டி பிடிச்சான். விஜய்க்கு ரசிய ரசிகனாக இருந்தாவே அவன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ ரசிகனாக இருக்கிற நிலைமை இருக்கிறவனுக்கே பைத்தியக்காரன் ஆயிட்டான் அப்படின்னா நாட்டு மக்களோட நிலைமையை நினச்சி பாருங்க.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். கண்டிப்பாக
ஓகே.
சொல்லு.
நீங்கள் தாடி இல்லாமல் இருப்பீங்க, இப்போ தாடி வச்சிட்டிங்க. நான் தாடியோடு இருப்பேன், தாடி எடுத்துட்டேன். அதில் பின்னாடி ஒரு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது, அது நம்ம பர்சனல் ஸ்டோரி, அதை விட்டுருவோம். தமிழக வெற்றி கழகம் டிவிகே, ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு டிவிகே அப்படின்னு அது ஒரு இஷ்யூ போகும்போது, இப்போது பிக் பாஸ் பிரபலம் அபிராமி இந்த கலாக்ஷேத்ரா விஷயத்துலேயே அவங்க கொஞ்சம் பாலியல் சர்ச்சை ஓடும்போது இவங்க ஆதரவாக பேசினாங்க. தொடர்ச்சியாக நேர்கொண்ட பார்வை, அஜித் கூடலாம் ஜோடியாக நடிக்கல, அந்த கூட நடிச்சிருக்காங்க.
ஆ அந்த படத்தில் ஒரு
இப்போது இவங்க வந்து பெரிய ஹீரோயின்லாம் கிடையாது, அதை தெளிவுபடுத்தணும். பிக் பாஸில் வந்தாங்க, சீரியல்லாம் நடிக்கிறாங்க. இவங்களை வச்சு டிவிகே திராவிட வெற்றி கழகம்னு ஒரு போஸ்டர் கட்சி வந்து விரைவில் அப்படி இப்படின்னு அவங்களே ஒரு பதிவிட்டாங்க. ஒரு படம், படத்தோட ஒரு போஸ்டர். விஜயை திட்டமிட்டு இழிவுபடுத்தணுன்றதுக்காக திமுக செய்கிற ஒரு அரசியலாக இதை பார்க்கலாமா?
அப்படி பார்க்க எனக்கு தோணலை.
ம்
ஆமாம். ரெண்டாவது, இந்த டிவிக்கே விட டிவிக்கோட ஃபீல் நல்லா இருக்குது.
தா
ஃபீல் குட் மூவி அப்படிங்கிறது மாதிரி மூவிங்க அல்ல.
ஓகே. ஏங்க டிவிக்கே படம் இல்லைங்க, அது கட்சி.
அதாவது இது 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 வந்து பெரிய பட்ஜெட் படம்.
ம்
இது கும்பல் பார்த்தீங்களா? இது மதுரையில் வந்து கும்பல் பார்த்துருப்பீங்க, திருச்சியில் கும்பல் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அது பெரிய பட்ஜெட்.
லைவ் ஷோ அது.
ஆ, இது லைவான ஒரு, அதாவது சில படங்கள் வந்து லைவாக எடுத்து காட்டுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே.
ஆமாம், ஒரு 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 போஸ்டர் பேசும்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைக்கி வந்து அபிராமியோட போஸ்டரு அது வேறு லெவல்.
அப்போ விஜய் வந்து நல்லா ரிஹர்சல் எடுத்துகிட்டு தான் வந்து பேசுகிறாருன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பக்கெட்டு ஒரு பக்கம் இந்த பேர் பஸ்ஸில் நின்று பேசுகிறார் இல்லையா, பஸ்ஸில் இந்த பஸ்ஸில் விஜயும் இந்த பஸ்ஸில் வந்து அபிராமியும் நிற்க வச்சு பேச வச்சா கண்டிப்பாக அபிராமி வந்து இது மீனுக்கு அரிக்குதுன்னு சொல்லாது, அது தெளிவாக பேசும். ஆமாம்,
விஜய் தவறுதலாக பேசுகிற வேகத்தில் பேசிடுறாரு, மண் அரிப்புக்கு மீ மீன் அரிப்பு அப்படின்ற மாதிரி.
மீன் அரிப்புன்னு அது எப்படிங்க தவறுதலா? அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, நண்பன் படத்தில் இதெல்லாமே படம் தானே, நண்பன் படத்தில் சத்தியன் பேசிகிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து டைப் பண்ணி மாற்றி விடுவார்.
ஆமாம், அந்த ஸ்பீச்சை மாற்றி விட்டுருவார்,
அவன் அதை படிச்சுட்டு அங்கே இதாயிரும்.
அடி வாங்குவார். ஆமாம்,
ஆமாம், இதில் என்னென்னா ஒரு செயல் ஒருத்தன் ஒருத்தனுக்கு அடுத்தவனுக்கு நீங்கள் ஒரு கெடுதல் நடத்தியிருக்கீங்க. ஆனால் இயற்கை பாருங்களேன், ஒரு சுற்று வந்து அது உங்களுக்கே நட இதுவும் படம் தானே.
அவர் படத்தில் பண்ணது அது. இவர் ஓ ஓகே, நீங்கள் அதிலே இருக்கீங்க. ம்
ஆ, நீங்கள் இது நீங்கள் படங்க, இந்த படம் ஹிட்டா ஃப்ளாப்பா அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த படம் ரிலீஸு, இந்த படம் வந்து ஃப்ளாப்பா ஹிட்டா அப்படிங்கிறது மட்டும்தான் டார்கெட்டு.
ம்
படத்தோட கதை தான் நமக்கு தெரியுது, அதில் இருக்கிற டயலாக்லாம் வேல்யூ இல்லையே. ஒரு டைலாக்னா ஒரு படத்துக்கு டைலாக்னா எப்படி இருக்கணும்?
ம் ம்
ஒரு கத்தி படத்தில் டைலாக் பார்த்து தான் நம்ம கத்தணும். ஒரு துப்பாக்கி படத்தில் அந்த சீனோட என்ட்ரன்ஸ் அதை பார்த்து தானே கத்தணும்.
ம் ம்
ஆ, இது அப்படியா இருக்குது?
ஓகே. அப்போ இது வந்து சரி, இந்த மாதிரி பேர் வச்சா இந்த படம் ஓடுன்ட்டு சும்மா அந்த படக்குழு இப்படி வைக்குதா? அபிராமி அவங்க தான் சொன்ன மாதிரி பிரபல நடிகையும் கிடையாது, அவங்கள வச்சு அதுவும் அரசியல் சேம் அவங்க போஸ்டரை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். யதார்த்தமாக பண்ணதான் பார்க்கணுமா இல்லை?
அதாவது யதார்த்தம் யதார்த்தம்னு சொல்லக்கூடாதுங்க. அவங்க பிளான் பண்ணியே பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம்.
ம்
நீங்கள் பிளான் பண்ணி தானே டிஎம்கே திட்டுறீங்க.
ஓகே.
நீங்கள் நீங்கள் யாரை திட்டுறீங்க? உங்களோட பெரிய கட்சி இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்குது, உங்களோட பெரிய கட்சி. நீங்கள் இன்றைக்கி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அவங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அந்த கட்சியை நீங்கள் திட்டுறதுக்கு காரணம் என்ன?
முப்பது வருஷம் இல்லை, எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஆ ஆமாம், நான் பிறக்கிறதுக்கு முன்னாலங்கிற அதான் நம்ம ஆட்சியில் அவங்க இருந்த காலங்கள்னு பார்த்தீங்கன்னா முப்பது தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
கலைஞரோட ஆட்சி காலம் நடந்ததுன்னு பார்த்தா, கட்சி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா அதெல்லாம் எப்பா அதெல்லாம் வரலாறு காரணம்.
ம்.
அதை இது
ஓகே. அப்போ திட்டமிட்டு திமுகவை
திட்டமிட்டுன்னு அவர் செய்கிறார்ல திட்டமிட்டு, அது மாதிரி அபிராமியும் திட்டமிட்டு ஒரு போ இது அதாவது
ம் அபிராமிக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க விஜய் எதிர்க்கணுன்ட்டு. அதை இயக்கிறது யார்? திமுகவான்றதான் நம்ம.
அவங்கள யார் வேணுமாலும் இயக்கட்டுமே. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அபிராமி
நீங்கள் இதை வரவேற்கிறீங்க அப்போ இந்த dvk ஒரு.
அதாவது அபிராமியை இயக்கிறது வந்து புரியுதுங்களா? அது வந்து என்ன சொல்கிறது, யார் வேணுமாலும் அபிராமியை இயக்கட்டும், அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
ம்.
அது ஒரு இயக்கம், அவ்வளவுதான். அந்த இயக்கமாக பார்க்கணும், அபிராமியாக பார்க்காதீங்க.
ஓகே.
ஆமாம், டிவிகேவா டிவிகேவா அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்கணும்.
ம்.
பெரிய படமா சின்ன படமா? சில நேரத்தில் சின்ன படம் வந்து மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அடையும்ல.
ஆமாம், சமீப காலமாக அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆமாம், ஆ அது மாதிரிலாம் இப்போ மஞ்சும்மல் பாய்ஸ் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி கலெக்ஷனை ஏற்படுத்தணும்னு யாருக்காவது யோசிச்சு பார்த்தானுங்களா?
ம்.
அது மாதிரி திடீர்னு வந்து எவனாவது எவ்வளோ பெரிய பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கானுங்க, தனியாக ஒரு போஸ்டரையோ தனியாக ஒரு டிவிகேன்னு ஒரு கட்சியை எவனாவது தோணுச்சா? ஆனால் அந்த அபிராமிக்கு தோணுச்சு, தோணி இருக்குல்ல, வேற லெவலில்.
ம்.
அதுவும் ஒரு பொம்பளை முன்னால் நீ தோற்று போகிறதுக்கு ரெடியாக பண்ணுறாட்டா. ஆம்பளைக்கு ஆம்பளை கூட போட்டி கிடையாது.
விஜய்க்கு கூட்டுற கூட்டத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. இணையத்தில் அவருக்கு தான் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க. வீடியோ போட்டால் அதிகமாக பார்க்குறாங்க.
நீங்கள் கூட்டம் கூட்டங்கிறது ஒரு விஷயம் நான் தெளிவாக புரிய வைக்கிறேன். கூட்டம் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம், ஒரு மிகப்பெரிய உலக கோப்பையில் ஃபைனல் நடக்குது.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் வச்சுக்கோங்க, உலகக்கோப்பை ஃபைனல்.
ம்.
லாஸ்ட் பால் சிக்ஸ் அடிக்கணும். லாஸ்ட் பால் ஃபோர் அடித்தா போதும்னு வச்சுக்கோங்க. ஃபோர் அடித்தா வின் அப்படிங்கிறப்ப லாஸ்ட் பாலு பாகிஸ்தான் ஃபோர் அடித்து வின் பண்ண போகுது அப்படிங்கிறப்ப கேட்ச் பிடிச்சா இந்தியா வின்,
ம். ம்.
புரியுதுங்களா? கேட்சை விட்டால் பாகிஸ்தான் வின். டைவ் அடித்து கேட்ச் பண்ணி லைனுக்கு வெளியில் போய் கேட்ச் பண்ணி உள்ளார் நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்செல்லாம் உலக புகழ் பெற்று இன்னைக்கும் அது வந்து மறக்க முடியாத இந்த கேட்ச், அது சாதனையாகவே இருக்கும்.
ம். ஒரு சாதனையாகவே இருக்கு. ம்.
அந்த மாதிரி கேட்ச் யார் இவங்க பிடிப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ம்.
எது விஜய் தரப்பு இருக்காங்களே, எவ்வளோ பெரிய கும்பல்.
ம்.
ஒரு ஸ்டேடியம்ங்கிறது சாதாரண கிடையாது. உலக கோப்பைக்கு ஸ்டேடியம் வச்சு நடத்துகிறாங்கன்னா அவ்வளோ கும்பல் மத்தியில் ஒரு கேட்ச் அவர் டைவ் பண்ணி அப்படியே ஒரு கேட்ச் பிடிக்கிறார், ரைட்டுங்களா? இதை விடுங்க. ஒரு ரோட்டில் துப்புரவு பணியாளர் காலையில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இந்த ஊரில் தீண்டத்தகாத மனிதர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஜாதி தீண்டாமை ஒழிப்பு கிழிப்பு எல்லாம் அப்படி போனாலும் அவங்க தான் இன்னைக்கு தீண்டத்தகாதவர்கள்.
ம்.
இப்போ அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு ஃப்ளாட்டில் நாலு மாடி ஃப்ளாட்டில் நாலாவது மாடியிலேருந்து ஒரு விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு கை குழந்தை சிலிப்பாய் கீழே உழுவுது.
கொஞ்சம் கூட யோசிக்காம ஓடி போய் அவன் கேட்ச் பண்ணான்.
ம்.
இந்த கேட்ச் பெட்டரா அந்த கேட்ச் பெட்டரா?
இதுதான்
எந்த கேட்ச் பெட்ரு?
ஒரு உயிரை காப்பாற்றுறது.
அபிராமி அந்த மாதிரி ஒரு கேட்ச் பிடிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயோட கேட்ச் வந்து ஊரறிஞ்ச கேட்ச், சூப்பர் கேட்ச்னு சொல்லலாம்.
ஓகே.
ஆனால் அந்த வேஸ்ட், அதை விட பெட்டர் கேட்ச்.
ம். அது ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு
அது ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். மக்களுக்கு இப்போ வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு இவர் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கார்ல.
கேளிக்கை.
இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை நமக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஒரு என்டர்டைனர், அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். அரசியலுக்கு வந்தும் அதே தான் பண்ணுறாரு.
அதே தானே பண்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவார். சீரியஸா.
ஏன்னா பெ பேச்சில் பெர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியல.
அடுத்தது வேணும்ல, ஆ முடியல. அதுல வந்து அவர் வந்து டைலாக்லாம் சொதப்புது, இதுங்குது, இவர் ஆ அப்படிங்கிற இந்த மாதிரிலாம் எந்த தலைவனாவது சொல்லுவானா?
நான் பேசுகிறதே மூணு நிமிஷம்தான், இதையும் பேசுகிற பாருங்க.
நான் பேசுறது மூணு நிமிஷம் தான் அப்படிங்கிற எந்த தலைவனாவது, தலைவனுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கிறவன் பேசுவானா?
ம்.
உன்னைய எதிர்கட்சி என்ன சிவாஜி வெங்கடேசன் என்னமோன்னு ஒரு ஆள், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அந்த ஆள் திட்டு திட்டுறது தான்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அந்த ஆள் ஃபுல்லாக பேசுறதே திட்டுறதான் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் ரெண்டு மணி நேரம் பேசுகிறாங்க.
ஆமாம்.
ஆமாம், ஒருத்தன் திட்டுறதே ரெண்டு மணி நேரம் பேசுகிறானே, நீ கட்சி நடத்துகிற அப்படின்னா மூணு நிமிஷம் பேசுவேன் அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்?
ம்.
ஆ,
ஒரு சின்ன அரசியல் கட்சியாக இருந்தாலும் க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாங்க யாராக இருந்தாலும், அந்த கட்சியின் தலைவராக இருக்கட்டும்.
அதான் சொல்கிறேன். நம்ம டி ராஜேந்திரன் ஐயா இருக்கார, அவர் கட்சி தெரியுமா? அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் கட்சியில் மெம்பர்ஷிப் எத்தனை பேர் தெரியுமா இருப்பாங்க?
ம்.
அவங்க குடும்பத்தார், அவங்க அப்போ வாட்ச்மேனு, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க. இவர் தான் அவங்களோட கட்சி மெம்பரு.
ம்.
ஆனால் அவர் உட்காந்து பேசினார்னா மூணு மணி நேரம் பேசுவாருங்க. அவர் கட்சியோட கொள்கைகள், செயல்கள், திட்டங்கள் அதெல்லாம் மூணு மணி நேரத்துக்கு மேலே பேசுவார்,
ஆமாம். கையில் எந்த பேப்பரும் இல்லாமல்,
எந்த பேப்பரும் இல்லாமல். நீ என்னடா நாங்கள் கொய்யால பேப்பரை வச்சுக்கிட்டு அதை எழுதுனதையும் சரியாக பேச முடியாமல் திக்கு திணறி எல்லாம் கண்ணாடி போடாமல் படிக்கணும்னா அப்படிதாங்க இருக்கும்.
அதுவும் நல்லா பெரிய எழுத்துக்கள்.
ஐம்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா கண்ணாடி போட்டு தாங்க ஆகணும் யாராக இருந்தாலும். ஆமாம், அது இயற்கைங்க.
ஓகே, அந்த சிக்கல் இருக்குது. ம்.
அதனால எழுத்து பெருசு எழுதி வைக்கிறாங்க. அதெல்லாம் போய் நம்ம பர்சனலாக கமெண்ட் படிக்கக்கூடாது. இது பர்சனல் வேணும். கண்ணு தெரியாதுங்கிறது அவரோட பர்சனல், அதுக்கு போக வேணாம். புரியுதுங்களா?
இல்லை, மதுரை தெற்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், அந்த விஜயாவது கட் பண்ணியிருக்கலாம்ல.
அத அதாவது
அப்போ அந்த ஒரு ஃபுல் ஃபுல் ஸ்டாப் கூட.
நீங்கள் அதாவது மீண்டும் மீண்டும் வந்து அங்கே நடக்கிற உண்மை தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
அதாவது யார் வாத்தியாரோ வாத்தியாரை பொறுத்து தான் மாணவனோட அறிவும்பாங்க.
ம்.
வாத்தியாரே அங்கே மக்குன்னா மாணவனுக்கு எங்கே இருந்து அறிவு வரும்? புரியுதுங்களா? அங்கே இருக்கிற வாத்தியார் இருக்கார, இப்போ இது புஸ்ஸி ஆனந்த், அவரோட அறிவு அவர் பேசுகிறப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன நான் சொல்கிறேன்னா இப்படி இருக்கிற ஒரு செயல்
அவரை அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது தான் எங்களுக்கு
ஆ இட்டு இட்டின்னு வந்து இட்டுன்னு போயிட்டு இருந்தா இப்படி இப்படி ஒருத்தர்ட்ட அவர் சொல்கிற பேச்சை கேட்டு அவர் எழுதி கொடுத்ததை வாங்கி ஒருத்தன் பேசுகிறான்னா தெரியல, புரியலங்க.
எங்களுக்கு கஷ்டம்.
அதாவது இதில் என்னன்னா, எந்த அளவுக்கு நாடும் நாட்டு மக்களையும் எவ்வளவு, அதாவது உங்களை கூட்டம் சேர்றோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளவு எங்களை முட்டாளாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நாங்களாம் வந்து முட்டாளா இல்லை நாங்கள் வந்து உங்களை பார்க்க வர்றதுனால முட்டாளுங்கிறது ஆயிட்டோமா இல்லை?
ரசிகர்கள் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்களே.
அதுதான் எனக்கு புரியலை.
ஓகே,
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் த உண்மையிலேயே தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் தமிழ் அந்த வம்சாவளிக்கு பிறந்தவங்க தானா, இல்லை வேற வேற ஏதாவது பிறப்புக்கு ரெடியாகி வந்தாங்களா?
மக்களை கொச்சப்படுத்த வேணாம்.
மக்களை கொச்சப்படுத்த, ஐயையோ நான் மக்களே கொச்சப்படுத்தலை இல்லைங்க, அவ
மக்கள் ஒரு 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 திரைப்பிரபலம், அவரை வந்து தலைவராக பார்க்குறாங்க. மக்களை நீங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு
நான் கொச்சையப்படுத்தலை, ரியாலிட்டி பேசுகிறேன். ஒரு ஒரு ஜெனட்டிக் அறியாமை இல்லைங்க.
மக்களுடைய இந்த அறியாமையை இவங்க ப
ஒரு தமிழர் அப்படிங்கிறத கல் தோன்றி மண் தோன்றா முன் கல் தோன்றி மண் தோன்றா முன்பே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. கல்லும் மண்ணும் தோன்றதுக்கு முன்னால மூத்த குடி இந்த குடி தான். இந்த குடியோட ஜெனட்டிக் வேல்யூ வந்து ஒரு பைத்தியகாரத்தனமா இருக்கேங்கிற விஷயத்துக்கு நான் சொல்ல வர்றேன். நான் மக்களை ஆ அடிமைப்பட்டு ரொம்ப ஒன்றும் தெரியாத முட்டாளா பைத்தியக்காரனா இருக்கிற சூழ்நிலைக்கு இருக்குன்னா இந்த ஜெனட்டிக்கோட வேல்யூ இப்படி இருக்க, அதை வேல்யூவை சீர் அதை சீர்படு அதாவது என்ன சொல் சீர்படுத்துறதுக்கு யாருமே இல்லாம அப் அப்படி இருக்கிற சூழ்நிலையா இருக்கா?
அடிமைப்பட்டு இருக்கு. ஒரு இல்லை, இளைஞர்கள் ரொம்ப அபாயத்தை உணராமல் எல்லா இது மேலே ஏறுறது, கரண்ட் கம்பத்தில் ஏறுறாங்க, மாடியில் ஏறி விஜயை பார்த்துடணும், எங்கள் அண்ணனை பார்த்துட்டேன், என்ன பேசினாருன்னு கேட்டால் இல்லை எங்கள் அண்ணனை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி பெண்கள்லாம் வராங்க. குழந்தைய கூட்டுக்கிட்டு ஒரு பெண் பெண்மணி செயினை பறி கொடுத்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. இன்னும் அந்த கார் பறி கொடுத்தவருக்கு அது எந்த சொல்யூஷனும் இல்லை அப்படின்னு, அதுவும் ஏதோ செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி,
இல்லை கார் கொடுத்துட்டதா கேள்விப்பட்டேன். இல்லை செகண்ட் ஹேண்ட் அது அவ அந்த கார்காரனே வந்து பேட்டி கொடுத்துருக்கான். அதாவது ரெண்டா என்னோட கார் வந்து ரெண்டாயிரத்தி பத்து காரு, இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு கார் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு புது கார் வாங்கி கொடுக்கறது
அதுவும் சோஷியல் மீடியா கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் தொடர்ச்சியாக அது செய்தி போட்டு இது பண்ணி நிறைய விஷயங்கள் விஜய் இப்படி பண்ணியிருக்காரு, இந்த விஷயங்கள் பேசலை அப்படின்னு சோஷியல் மீடியாவில் அது பேசும்போது ஒரு அழுத்தம் உருவாகி அதுக்கு அவர் பதில் கொடுக்குறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இந்த இந்த மாதிரி கவுண்டர் கொடுக்கறது, இந்த டிவிகே டிவிகேக்கு டிவிகேன்னு கவுண்டர் கொடுக்கறது அந்த இடத்துல தான் இரு இருக்கார். இவரோட அரசியல் வந்து அப்படி தான் இருக்குது. அதனால் ஒரு சின்ன நடிகையை வச்சு கவுண்டர் கொடுக்குற இதில் தான் விஜய் இருக்காருன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா?
எனக்கு கேட்டால் அதாவது அதுக்கு கூட வேல்யூ இல்லாத படமாக தான் அந்த படம் இருக்குது.
எது டிவிகேன்ற
டிவிக்கே, அதாவது விஜயோட படம் பிரம்மாண்ட படம் இருக்கு இல்லைங்களா, இந்த படத்துக்கு முன்னால் தோத்துரும்.
டிவிகேக்கு முன்னாடி அபிராமி கிட்ட தோத்துருவார்.
ஆமாம், டிவிகேக்கு அபிராமி கிட்ட கண்டிப்பாக தோத்துருவார்.
ம்,
ஆமாம், விஜய் வந்து இது விஜய் நிற்கிற இதில் வந்து நீங்கள் வந்து அபிராமி நிப்பாட்டினா போதும், அபிராமிக்கு ஓட்டு விழும். சீரியஸாக கூட்டம் ஏன் நான் தான் முன்னாடி சொல்லல,
கூட்டம் யாருக்கு வரும்? இது திரைப்படம் டிவிகேன்றது. ஒரு வேளை நிஜமாலேயே எல் எல்லாருமே இது வைக்கிறது. சரத்குமாருக்கே கூட்டம் கூடிச்சு, விஜயகாந்துக்கு இன்னும் அதிகமாக கூட்டம் கூடிச்சு, பவன் கல்யாணுக்கு வந்தாங்க, சிரஞ்சீவிக்கு இன்னும் பயங்கரமாக வந்தாங்க. ஓட்டுகளாக மாறாது, வாக்குகளாக மாறாது அப்படின்னு தொடர்ச்சியாக அது சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலும் அங்கே பொதுவாக அங்கே ஒரு சர்வே மாதிரி ஒரு ஒரு ஊடகம் போய் எடுக்குது. இல்லை எல்லாருமே நாங்கள் அவருக்கு தான் போடுவோம் அப்படின்னு குடும்ப பெண்களும் சொல்கிறாங்க, இளைஞர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கணிசமான வாக்குகளை அறுவடை செய்வார் விஜய்ன்றது இங்கே இதுவாக தானே இருக்குது.
இல்லைங்க, அதாவது இதில் என்ன பிரச்சனைன்னா, கணிசமாக இவர் அறுவடை செய்கிறாரு அப்படின்னா மக்களின் அறிமாயமெல்லாம் சொல்லவே இல்லை.
மக்களின் அறியாமைன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, அறிஞ்சு போடுறாங்க அறியாமல் போடுறாங்கன்னு இல்லை. அதாவது நீங்கள் நாகப்பட்டினம் தொகுதியில் கூடி நின்றுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு நீங்கள் பார்க்குறீங்க. நாகப்பட்டினத்தில் இருக்கிற எல்லா மக்களும் கூடி வந்தாங்க நின்னாங்கிறது கிடையாது.
ம்
மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களாம் அங்கே போய் நின்று இது பண்ணும் போய் அந்த கும்பலுங்கிறது இங்கேருந்தெல்லாம் போய் நின்ன கும்பல் தான் அது.
சென்னையிலேருந்துலாம் போயிருக்கிறாங்க.
புரியுதுங்களா? அந்த ஊரில் இருக்கிறவங்க மட்டும் கூடி நின்று இவ்வளோ ஓட்டு போட்டுட்டான் அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கும் நின்றுட்டான் அப்படின்னா புரியுதுங்களா?
தொகுதி மாதிரி கூட வந்து நான் போனேன் அப்படின்ட்டு நிற்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போது இவங்கெல்லாம் இந்த first day first show Vijay படம் பார்க்குறவங்க தான் எல்லா கூட்டத்துக்கும் போகிறாங்கன்றீங்க.
அவ்வளவுதான். அந்த பைத்தியக்கார ஒரு விஷயங்க, அந்த ஆள் வீட்டு மாடியில் ஏறி போய் நின்று மறைஞ்சு நின்று கட்டி பிடிச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டி பிடிச்சவொடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்கள் ரசிகர் உங்களை பார்க்கணுன்னு வந்து சோறு தண்ணி இல்லாமல் ஏறி நின்று கட்டி பிடிச்சான் அப்படிங்கிறத நீங்கள் வெளிப்படையாக இப்போ தெரியுது. அவன் உங்கள் ரசிகருங்கிறதும் தெரியுது. ஆனால் நீங்கள் அவனை என்ன பண்ணியிருக்கீங்க? போலீஸில் பிடிச்சி கொடுத்து பைத்தியக்கார பைத்தியக்காரன் கட்டம் கட்டி பட்டம் பட்டம் கட்டி பைத்தியக்காரன் ஆஸ்பத்திரியில் உட்கார வச்சுருக்கீங்க. விஜய்க்கு ரசிய ரசிகனாக இருந்தாவே அவன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ ரசிகனாக இருக்கிற நிலைமை இருக்கிறவனுக்கே பைத்தியக்காரன் ஆயிட்டான் அப்படின்னா நாட்டு மக்களோட நிலைமையை நினச்சி பாருங்க.
கட்சி தொண்டனுக்கெல்லாம் என்ன நிலை?
கட்சி கவர்னர்லாம் அவ்வளோதான், பைத்தியம்தான். செலவு பண்ணிட்டு பணத்தெல்லாம் இழந்து ஒன்றும் இல்லாமல் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி அப்படிலாம் செலவு பண்ணுவாங்க. கட்சி சும்மாலாம் இல்லை,
ஆமாம், தொடர்ச்சியாக அந்த எந்தெந்த மாவட்டத்துக்கு போகிறாரோ அங்கே பேனர் வைக்கிறது, போஸ்ட் அடிக்கிறது,
எல்லாம் இவங்க கையில இருந்து காசு கொடுத்தா பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்க கையிலுக்கு இவங்க கைக்கு காசு வருங்க, ஆனால் இவங்க வெளியில் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், புஷியானந்து அதில் எவ்வளோ கமிஷன் எடுத்துப்பாருன்னு ஒன்று இருக்குது.
போஸ்டிங் போடுறதுக்கு காசு வாங்குறாருன்னு ரொம்ப நாளாக அது ஒரு சர்ச் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
எல்லாத்துக்குமே அவங்கள அவங்க. ஆமாம், ஆதவ அர்ஜுனாங்கிறவர் வந்து என்ன சொல்கிறது, அவர் ஒரு லாட்ரியே அடுத்தவங்க காசை பிடுங்கிறது தான். லாட்ரி பிஸ்னஸை தான் சம்பாதிக்க, லாட்ரியில் நல்ல விதமான பிஸ்னஸ் பண்ணி சம்பாரிச்சதா ஏமாற்றி சம்பாதிக்கிற ஒரு பிஸ்னஸ்ஸு. அந்த ஏமாற்றி சம்பாதிக்கிற ஒரு குரூப் வந்து இங்கே உட்காருதுன்னா அப்போ எல்லாமே ஏமாத்துற திட்டம் தானே உள்ளார இருக்குது. நீங்கள் ஏமாற்ற போகிறீங்க, பிரமாதமாக ஏமாற்ற போய் ஆல்ரெடியே இப்போ நாடு நாட்டு மக்களும் நாசமாக போயிருக்கோங்கிற நம்ம வரலாறு பேசுறதுக்கு இவங்களே இருக்கட்டும் பரவாயில்ல, அவங்களா வந்துட வேணாம்.
ஓகே, அப்போ T V K versus T V K, D V K Vijaya.
அபிராமியா விஜயா, ஆமாம் அப்படின்னா நம்ம ஓட்டு அபிராமிக்கு தான், அதை டிக்ளேர் பண்ணிடுறேன்.
ஓகே,
ஆமாம், நம்ம ஓட்டு அபிராமிக்கு தான்.
மிக்க நன்றி. தொடர்ச்சியாக பேசுவோம்.